இது காற்று தண்ணி விட்டா கசப்பு கொஞ்சம் இது. சரிப்பா.
ரெண்டு பாம்பு கவுஸ் இருக்குது. ரெண்டு பாம்பு கவுஸ் இருக்குது.
ஆமாம்.
இந்த சர்வீஸ் இங்கே ஒன்று இருக்குது. இந்த வீட்டுக்கு சர்வீஸ் இருக்குது. எல்லாம் இருக்குது. இதுதான் ஒரு எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். எப்படி காய்ச்சி தூக்குது பாருங்கள். இப்போதான் புது பாலை விட்டு போகிற வெட்டலை, இப்போ ரெடியாக இருக்குது சொத்து. வாங்க, கிடைக்கிறதே பெரிய கஷ்டம். சீக்கிரம் வாங்க. நன்றி. ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராம் ரெண்டு வணக்கம். வாடா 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 மணி வாடா. ம் சரி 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 சரி. நாங்கள் இந்த இடத்துல ஒரு ஏழு, நம்ம பார்ட்டிக்கு மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஏக்கரில் அர்ஜானியில் ஒரு இருபத்தி ரெண்டு, இது ஒரு பத்து, முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு ஏக்கருக்குமே தண்ணி பார்த்தீங்கன்னா சின்னமனூரில் அந்த முப்பத்தி ரெண்டில் ஒரு ஒன்றரை ஏக்கர் வயக்காடு வச்சுருக்காங்க. சின்னமனூர்லேயே வயக்காட்டிலேருந்து தண்ணி அவ்வளோ தண்ணி வருது. இப்போத்தான் இளங்கால் வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல யோகம். தண்ணியில் மட்டும் கரெக்டாக கட்டி வரணும். இங்கேயும் போர் போட்டு எவ்வளோ எடுத்துக்கலாம். தண்ணி ரெண்டு சர்வீஸ் பண்ணாலும் ஐம்பது ஹெச்பி இருக்குது. டோட்டலி ஐம்பது ஹெச்பி. பூரா நெட்டை கொட்டை போட்டிருக்காங்க. தேங்காய்க்காகவும் இளநிக்காகவும். ஓட பாருங்கள். விவசாயத்தில் கொய்யா, இதில் கொஞ்சம் கொய்யா போட்டிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பாலிசா சரி, இதில் பிஞ்சுகளை எப்படி விட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இந்த ஏழு ஏக்கர்லேயும் கொய்யா மரம் கொஞ்சம் ஓட போட்டிருக்காங்க. பூரா சூப்பராக இருக்குது மரங்க. வாங்குறவங்களுக்கு நல்ல யோகம். ஒவ்வொரு மரத்துக்கு ஏழு பாலை எட்டு பாலை விட்டுருச்சு. இப்போயே இப்போ வாங்கினாங்கன்னா நல்ல ஒரு வருமானம், நல்ல யோகமாக விழும். பாருங்கள், பூரா பாலை போடுது, பூரா பாலை போடுது. காயும் பிடிச்சிருச்சு. யோகக்காரங்க வாங்குறவங்க இந்த வயசில் மரம் கிடைக்காது. வாங்க, சின்னமனூர் பக்கத்தில் சொத்து இப்படியெல்லாம் கிடைக்காது.
சின்னமனூர் வயக்காடு தண்ணி உங்களுக்கு பற்றி அதை பற்றி தெரியும். முல்லை பெரியாறுலேயே சின்னமனூர் வயக்காடு மூணு போகம் விளையும். அதில் ஒன்றரை ஏக்கர் இந்த நிலத்தை கட்டுப்பட்டு அங்கேருந்து ஏழு இன்ச்சு பைப்பில் வந்து குளம் மாதிரி வெட்டி இதில் கட்டுறாங்க. பூரா பைப் லைன் போட்டு சொட்டு நீர் பாயுது. ஒன்றும் கிடையாது, நீட்டாக வச்சுருக்காங்க. உழவு மட்டும் பராமரிப்பு பண்ணி வருமானத்தை எடுத்துகிட்டே இருக்கலாம். ஓட ஓட கொஞ்சம் இடத்துல மாமரம் வச்சுருக்காங்க. வேணும்னா வச்சுக்கிற வேண்டியதே, வேகலைன்னா வேணாதக்க விட்டுற வேண்டியது. அதான் மாமரம் வச்சா போட்டிக்கு வருமா தென்னை மரம். தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒன்று கட்டி பிடிக்கணும் இந்த வயசுல. பாருங்கள் எத்தனை பாலை விழுது. பாருங்கள் எப்படி பாருங்கள் பாருங்கள் காய் சல்ல பறிஞ்சு போயிருக்கு. தேங்காய்க்கு விட்டுக்குங்க, எல்லாத்துக்கும் விட்டுக்குங்க. இதுக்கு மட்டும் தனியாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஒரு ஏழு ஏக்கர் இது. அந்த பத்து ஏக்கருக்குமே இங்கிட்டிருந்தே பாயுது. அங்கிட்டு ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கு வயக்காட்டிலேருந்து பாயுது. இந்த போர் தண்ணியும் பாயுது, வயக்காடு தண்ணியும் வருது. சின்னமனூர் வயக்காடு தண்ணி வருது. டோட்டல் முப்பத்தி ரெண்டு ஏக்கரில் உங்களுக்கு எப்படி வேணும்னா பண்ணி தரலாம். இந்த வீடோடு இருக்குது செட்டப்பு. இந்த பண்ணை வீடு. இதில் டிராக்டர் இருக்குது, அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது, மெஷினரி இருக்குது, எல்லாம் இருக்குது.
வீடு ஓனர் தங்குறதுக்கான பங்களா வீடு இருக்குது. இங்கேருந்து தங்கிக்கிறலாம் நைட்டில். பகலில் யாராவது திடீர்னு வந்துட்டிங்கன்னா எல்லா வசதியும் இருக்குதுல்ல. முப்பத்தி ரெண்டு ஏக்கர் சுற்றி பாதை, வண்டி வசதி எல்லாம் இருக்குது. இப்போதைக்கு வேலையாள் தங்குற ஓனர் உள்ளூர் நல்லா தங்குறதில்ல. நிலத்தை சுற்றி பாதைகள் எல்லாம் இருக்குது. இப்போ வேலையாள் தான் தங்குறாங்க இந்த கட்டடத்தில்.
அதான் குப்பை வேண்டியா கீழே இருக்கு மேக்கப்ப.
இருபத்தி ரெண்டு ஏக்கரில் மல்லி வந்து ஒரு மூணு ஏக்கர் வருது.
இல்லை, இது மூணு மொத்தமாக வச்சுருந்தேன் மூணு ஏக்கர். அது மூணு ஏக்கர் வராதுல்ல.
இந்த ஏரியா வந்து ஒரு பிட்டு இருபத்தி ரெண்டு. அந்த தென்னை மரம் வந்து சேர்த்து எல்லாம் சேர்த்து முப்பத்தி ரெண்டு சில்லறை இருக்குது. அப்போ அந்த பக்கம் மரங்கள் த மல்லி வந்து ஒரு மூணு ஏக்கர் சார். மிஸ்டு போட்டிருக்காங்க பாருங்கள் பைப்பில்.
அது காலையில் சொத்த போட்டு போனேன்.
கொத்தமல்லி, இது கொத்தமல்லி வந்து நல்ல வருமானம். அன்றாட இது பண்ணுறாங்க. என்ன சார் இது? வாழை நடவு போட்டிருக்கா, செவ்வாழை போட்டிருக்கா,
ஆ பாப்பா சார் போகலாம்.
மல்லி செவ்வாழையோட கலந்து போட்டிருக்காங்க. கூட வந்து செவ்வாழை என்னென்னு செவ்வாழை போட்டிருக்காங்க மூணு ஏக்கர். அந்த மல்லி வருமானம் வர வ வாழைக்கு மேலே வர வரை இந்த மல்லி வருமானம் வரும். செவ்வாழை போட்டிருக்காங்க. செவ்வாழை வர்ற வரைய இந்த மல்லி வருமானம் நல்லா டாப்பாக இருக்கும். கூட வந்து இந்த வாழையை நட்டுருக்காங்கல்ல இப்போ இந்த வாழை, இந்த பாருங்கள் வாழை, இது வருமானம் வர வரையும் இந்த நம்மளுக்கு நல்ல வருமானம். இது வர்ற வரையும் வெயிட் பண்ணுறாங்க. சும்மா போடாமல் நிலத்தை இந்த வாழை. அதில் இந்த தென்னை மரத்துக்குள்ளே இப்போ இளங்காலுக்குள்ளே இந்த மாமரம் போட்டிருக்கு. இள மரத்துக்குள்ளே மாமரமும் தென்னை மரம் கலந்துருக்கு. தென்னை மரம் பூரா வயசு நாலு தான். பாலை போட போகுது. டிஎன்டி குட்டை நட்ட ரகம்.
குட்டைன்னு டென்ஷன். இப்போ பாலை போட்ட மரத்தை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கணும். சாமி இந்த மரத்தை எடுத்துக்கோங்க, வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீலங்கம்பட்டியிலிருந்து பக்கத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கரு தண்ணி ஆற்று தண்ணியோடு இருக்குது. லவா மரங்களும் தென்னை மரங்களும் நிறைஞ்சு போயிருக்கு. போகிற லவா மரங்கள் ஊடு மரமாக வச்சுருக்காங்க. ஹைபிரிடு மரங்க. அதை தென்னை மரமும் லவா மரமும் கலந்து வச்சுருக்காங்க. பலா இந்த வரிசையில் பார்த்தா பலா மரங்க. கூட கூட எலுமிச்சங்கன்று இருக்குது. தேனி மாவட்டம் சீலம்பட்டியிலிருந்து ஒரு பண்ணை இது. இந்த பண்ணையில் எல்லாமே டிராக்டரு, வீடு வசதி எல்லாம் இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆற்று தண்ணி எல்லாம் போகுது. தண்ணி வசதி எல்லாம் பிரச்சனை இல்லை. நாலு வயசு கண்டு தான் போகிறோம். கொஞ்சம் ஒரு மாதம் பதினஞ்சு வயசு ஒரு வருஷ கண்டு போட்டிருக்காங்க. கண்டெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. ஒன்று சில விஷயங்கள் சில பாலை போட்டிருக்கு, சில பாலை போட போகுது.
அப்படியே அனுப்பிச்சி விடுங்க.
டோட்டல் ஐம்பது ஹெச்பி சர்வீஸு.
பேப்பரை மட்டும் நான் வாய்ஸ் இது
ஆ
ஒரு ஃப்ரீ சர்வீஸானே.
சரி சரி தான்.
கிணறு இருக்குங்களா?
கிணறுல அங்கே போர்.
ஆற்று போடுவா வயக்காட்டுக்குள்ளே.
ஆமாம், வயக்காடுக்கு போர். அங்கே இருபத்தஞ்சி அடி முப்பது தண்ணி.
ஆமாம் வயக்காடு, அதான் வய வயக்காட்டிலேருந்து.
ஆமாம், இல்லை இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, வர குளம் வந்தீங்களா, இது தானே குளம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
குளத்துக்கு பின்னாடி தான் இருக்குது.
நானூறு லவா மரம், ஆயிரத்தி இரநூறு தென்னை மரம்.
ஆமாம், அதுக்கு இரநூத்தம்பது ரூபா தான்.
இது ஆயிரத்தி இரநூத்தம்பது.
இரநூறு இந்த ஒரு நானூறு எலுமிச்சம்பழம் இருக்குது.
அப்படியே வாசிங்க. எலுமிச்சங்கன்று நிறையா இருக்குது.
நாவல் இரநூறு, பலா நூற்றம்பது, மா முந்நூறு.
பலா நூற்றம்பதா?
ஆமாம், எலுமிச்சம்பழம் ஆயிரம்.
எலுமிச்சம்பழம் ஆயிரம் செடி.
ஆமாம், வாட்டர் மல்லி அந்த இது வந்து ஐம்பது. நெல்லிக்காய் அங்கே தானே இருக்குது. அது என்ன காமிங்க.
நெல்லிக்காய் அங்கனங்கன்னு இருக்குது, அது கணக்கில்.
அனுப்பிச்சி விடுங்க பேப்பரை.
அனுப்பிச்சிட்டேன், உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். இங்கிட்டு பாருங்க.
ம்
ஒரு இந்த வயசு தானா?
போதும் இந்த வயசு.
ஐடியா பண்ணிதான்
பாலிஷ் நல்லா காய் பாலிஷாக வரும்.
விட்ட நட்டை பூரா
கேப் விட்டதுனால உங்களுக்கு உட்காந்து நல்லா வருது.
ஆமாம்.
இப்படி கேப்
மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கரில் முப்பத்தி ரெண்டு ஏக்கரில் ஒன்றரை ஏக்கர் வயல். அங்கேருந்து தண்ணி வருது.
கம்பம்லாம் போனீங்க
என் தெய்வமே,
சொல்லுங்க தெய்வமே, சொல்லுங்கள்.
திருவரங்கசாமி அதுலேயும் வருது.
ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் கரை விட்டு எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆ, ஆவரேஜ் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கொலையை அடுத்த வட்டால் நீங்கள் சார் சொன்ன மாதிரி இந்த கொலையெல்லாம் வந்து அடைஞ்சினாலே போதும் எருவுக்கு.
எவ்வளோ விழுந்துருக்கு?
ம் பூராமே வந்து நாலு வயசுக்குள்ளே இருக்குது. சில மரங்கள் வந்து வருஷ மரம் வந்து காய்க்குது.
எலுமிச்சதே வருமானம்
தென்னை ம தென்னை வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகுங்க.
இப்போதைக்கு லவா மரமும் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம்.
பெரிய மரம் வருதுன்னா கூட அப்படி நாளாகும். ஒரு வருஷத்தில் எல்லாமே வருமானத்துக்கு வந்துடும். வரும்போது ஒரு விவசாயி கஷ்டம் வரதானே செய்யும். இந்த நேரத்தில் விற்றுடுறாங்க பாவங்க. சரி வர்றாங்க, யார் வாங்குறாங்களோ பாவம்.